இறுதியாக என்னுடைய நிறைவாக என்னுடைய வகுப்பு தோழர் ஜெரால்டு வில்சன் மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக பணியாற்றுகிறார். கடல் ஆராய்ச்சி பெரும் திறமையாக வாய்ந்தவர். அதனை பாராட்டி அவருக்கு அவர் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பல பரிசுகளை பெற்றவர். மதுரையில் இவர் கடல் ஆராய்ச்சிக்கு மட்டும் இந்த விருதை வழங்கவில்லை, மதுரையில் உள்ள அனைத்து தொண்டு நிறுவனத்திலும் பங்காற்றி மரம் நடும் சேவை, சமூக சேவை அனைத்திலும் சிறந்து விளங்குகிறார். அவர் நான் கிறிஸ்தவன், இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாமா என்று கேட்டார். நான் சொன்னேன், இது முருகன் மன்றம், ஜாதி மதம் கடந்தது, அனைவருக்கும் திறமையை கண்டுபிடித்து வழங்குவதுதான் எங்களுக்கு என்று நீ வரலாம் என்று கூறினேன். நானும் என் நண்பர் தினகரன் அவர்களும் பாலமுரளியும் கூறினோம். நம் அழைப்பை ஏற்று மதுரையிலிருந்து வருகை வந்திருக்கிறார். அவருக்கு ஆழ்கடல் ஆராய்ச்சி அரசர் என்னும் விருதை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கருத்தாய் நுட்பம் உயிரினங்கள் கடலில் ஆராய்ச்சி செய்கின்ற ஜெரால்டு வில்சன் என்கின்ற சிறந்த மனித திறமையினை ஆண்டவன் வியந்து பாராட்டி ஆழ்கடல் அரசர் எனும் விருதை அருமை விருதை வழங்குகிறார். அனைவரும் போற்ற வாழியவே.
நம்முடைய பழனி பாத யாத்திரை இனம், மதம், மொழி எல்லாவற்றையும் கடந்தது. கல்லுக்குள்ளே ஈரமில்லை இந்த பாட்டு ஒரு முஸ்லீம் எழுதினது. எத்தனை பேருக்கு தெரியும்? கல்லுக்குள்ளே ஈரமில்லைங்கிற பாட்டு ஒரு முஸ்லீம் உணர்ந்து, பாத யாத்திரை வந்து உணர்ந்து எழுதின பாடல். பாத யாத்திரை வந்து. ஆகையினால இன்றைக்கும் நம்ம காவடி அந்த செல்லுகிறது என்றால் எல்லா மதத்தினரும் எழுந்து நின்று மரியாதை செய்வார்கள். இன்றைக்கும் இருக்கு, காவடி எடுத்தவங்களுக்கு தெரியும். அதனால இன்றைக்கு இந்த விருது வந்து அதை நிரூபிக்கும் விதமாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது.
அவர்கள் கேட்டார்கள், நான் வந்து வரலாமா கலந்துக்கலாமான்னு. அதுக்கு இதுக்கு வந்து ஜாதி மதம் எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒண்ணுதான். அவருக்கு வந்து வேண்டியது உண்மையான அன்பு, அதுதான். வேற எதுவும் அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. உண்மையான பக்தியோடு உண்மையான அன்போடு யார் ஒருவர் வருகின்றாரோ அவருக்கு நீ என்ன நினைக்கிறியோ அதை நடத்தி தர்றேன், அதான். அதுக்கு தான் அவர் அங்க இருக்காரு. ஆகையினால அப்படிப்பட்ட இந்த விருதை நிறைவு செய்வதிலே அவர்களுக்கு இந்த விருது ஒரு இது கொடுக்கறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதனால வந்து தம்பிக்கு வந்து என்னுடைய பாராட்டுதல்கள். அந்த விருது அவர்கள் கிடைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம்.